என்னது இது பெரியமா நிறைய எடுத்து வச்சிருக்காங்க.
மாலா மாலா, என்ன மாலா, எல்லாம் ரெடி ஆயிருச்சா இல்லையா? டே சிண்டு, என்னடா நீ மட்டும் இங்க இருக்க? இந்த பண்டி என்ன இன்னும் வரலையா?
பெரியமா என்ன பெரியமா நீங்க, நம்ம எல்லாரும் எங்க போறோம்? நீங்க எதுவுமே சொல்லாம இவ்ளோ பாத்திரத்துல எதையோ பேக் பண்ணிட்டு இருக்கீங்க. பண்டி அண்ணா லில்லி அக்கா வீட்டுல போய் விளையாடிட்டு இருக்காங்க பெரியமா. முதல்ல எங்க போறோம்னு சொல்லுங்க.
ஏண்டா உங்ககிட்ட போன வாரமே நான் என்ன சொன்னேன்? பத்து நாள் லீவ் விட்டா எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரலான்னு சொன்னனா இல்லையா? என்னமோ தெரியாத மாதிரி புதுசா கேட்டுக்கிட்டு இருக்க.
அக்கா அக்கா சாரிக்கா, நீங்க சொன்னதெல்லாம் எடுத்து வைக்கிறக்கே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நீங்க சொன்ன மாதிரியே ஒரு பாத்திரத்துல லட்டு, முறுக்கு, ஜிலேபி, அதிரசம், சீடைன்னு எல்லாம் எடுத்து வச்சுட்டேன்க்கா.
மாலா, எனக்கு நீ இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப ஒத்தாசையா இருக்கு மாலா. நான் பண்ண வேண்டிய பாதி வேலையை நீயே பண்ணிடுற. ஏண்டா சிண்டு, உன்னை அப்பவே போய் பண்டியை கூப்பிட்டு வர சொன்னனா இல்லையா? இன்னும் நீ இங்க நின்று என்னடா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? சீக்கிரமா போய் எல்லாரும் துணி எடுத்து வச்சு பேக் பண்ணுங்கடா.
டே சிண்டு, உங்க பாட்டி வீட்டுக்கு போய் எத்தனை நாள் ஆச்சு? நான் போய் நான்சியை பேக் பண்ண சொல்றேன்டா, சீக்கிரமா எடுத்து வச்சிருங்க.
வர வர நம்மள பெரிய மனுஷனா மனுச்சு நம்ம கிட்ட எதையுமே முன்னாடி சொல்ல மாட்டேங்கிறாங்க பெரியமா. பண்டி அண்ணா, பண்டி அண்ணா, கொஞ்சம் சீக்கிரமா கீழே இறங்கி வாங்கண்ணா. அங்க என்னன்னா பண்ணிட்டு இருக்கீங்க? டேய் சிண்டு, இங்க முக்கியமான விஷயமா பேசிட்டு இருக்கேன். என்னடா வேணும் உனக்கு? நீ கீழ இருந்தே சொல்லு, என்னால இதுக்காக கீழ இறங்கி எல்லாம் வர முடியாதுடா. ஐயோ பண்டி அண்ணா, உங்களுக்கு விஷயமே தெரியாதா? நம்ம எல்லாரும் இன்னும் கொஞ்ச நேரத்துல பாட்டி வீட்டுக்கு ஊருக்கு கிளம்பி போக போறோம்னா.
எஸ் பண்டி, நேத்தே உங்க மாம் எங்க வீட்டுக்கு வந்து எங்க மாம் கிட்ட கூட பெர்மிஷன் கேட்டுட்டாங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் போக போறோம் பண்டி.
என்னது, நம்ம எல்லாரும் சேர்ந்து எங்க பாட்டி வீட்டுக்கு போறது உங்களுக்கு நேத்தே தெரியுமா? எங்க அம்மா என்ன தவிர உங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா எப்படியோ எனக்கு செம சந்தோஷம் தான். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜாலியா எங்க பாட்டி வீட்டுக்கு போய் நல்லா ஊர் சுத்திட்டு வரலாம். லேட் பண்ணாம எல்லாரும் லக்கேஜை பேக் பண்ணிட்டு சீக்கிரமா எங்க வீட்டுக்கு வந்துருங்க, சரியா? ஐயோ, இந்த பண்டி என்ன போனார்னா என்னோட சட்டையெல்லாம் எடுத்து அவரோட சூட்கேஸ்குள்ள வச்சுக்குவாரு. நம்ம அதுக்கு முன்னாடி போய் பேக் பண்ணிடலாம்.
மழை வேற பெய்யற மாதிரி இருக்கு. செஞ்ச ஸ்வீட்டு எல்லாம் மாலா கீழேயே வச்சுட்டு போயிட்டாளே, எடுத்து மேலே வைக்கணும்னு இந்த சிண்டுக்கு கூட கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம போச்சு. இந்த பண்டியும் பப்ளுவும் ரொம்ப நேரமா பேக் பண்ணிட்டே இருக்காங்க.
அம்மா அம்மா, என்னோட கருப்பு கலர் பேண்ட்டை காணோம்மா, பாத்தீங்களாம்மா? கொஞ்சம் வந்து எடுத்து கொடுங்கம்மா.
பத்து நாள் லீவுக்கு போன வாரமே பாட்டி வீட்டுக்கு போறோம்னு சொன்னோம். இப்பதான் உட்காந்து சட்டை பேண்ட்டை எல்லாம் தேடிக்கிட்டு இருக்காங்க. இருடா வர்றேன்.
அம்மா அம்மா, நான் லக்கேஜ் எல்லாம் எடுத்துக்கிட்டேன். கொஞ்ச நேரம் பண்டி வீட்ல இருந்துட்டு அப்படியே உங்க பாட்டி வீட்டுக்கு கிளம்பிடுவோம். பாய்மா. அம்மா, நான் போறப்ப நீங்க முன்னாடி வரணும். ஆண்டி, பண்டி பப்ளு எல்லாம் ரெடி ஆயிட்டாங்களா ஆண்டி?
வாமா பப்ளி, பரவாயில்ல, இந்த வருஷம் உங்க அம்மா உன்னையும் எங்க கூட ஊருக்கு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. பண்டி எல்லாம் உள்ள ட்ரெஸ் பேக் பண்ணிட்டு இருக்காமா, அஞ்சு நிமிஷத்துல வந்துருவாங்க. நீ உட்காந்துக்கிட்டு இரு, நான் வர்றேன்.
ஹை பப்ளி, நீ கூட எங்க கூட ஊருக்கு வரையா? பண்டியோட பாட்டி வீடு சூப்பரா இருக்கும் தெரியுமா?
ஏ நான்சி, லீவுக்கு பத்து நாள் ஃபுல்லா எங்க பாட்டி வீட்டுல தான் ஊர் சுத்த போறோம். எல்லாம் தேவையான ட்ரெஸ் எடுத்துக்கிட்டீங்கல்ல? இல்லாட்டி பரவாயில்ல, அங்க போய் வாங்கிக்கலாம்.
மம்மி, லேட் பண்ணாம சீக்கிரம் வாங்க மம்மி, நான் முன்னாடி போயிட்டு இருக்கேன். ஏ பண்டி, அங்க பாரு, லில்லி கூட வந்துட்டா. வா லில்லி. ஹாய் பண்டி, உனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் தெரியுமா? எங்க மாம் நம்ம கூட ஊருக்கு வரலன்னு சொன்னாங்க. பட் லாஸ்ட் மினிட்ல அவங்களுக்கு மீட்டிங் கேன்சல் ஆயிடுச்சு. சோ அவங்களும் வர்றாங்க. மம்மி, என்னுடைய வாட்டர் பாட்டில் மட்டும் எடுத்துக்கோங்க மம்மி, நான் முன்னாடி போயிட்டு இருக்கேன்.
சூப்பர்ப்பா, அப்படின்னா இந்த வருஷம் ஒரே ஜாலி தான் சொல்லுங்க.
பண்டி, ரோஸ் மட்டும் நம்ம கூட வர்றா. ரோஸுடைய மம்மி அண்ட் டாடி வந்து ஒரு மீட்டிங் இருக்கிறதால அவங்க நாளைக்கு கார்ல வர்றாங்க. பண்டி, ரோஸ் ஃபேமிலியும் வர்றாங்களா? ஏ பண்டி, இந்த வருஷம் உங்க ஊர்ல ஒரு கலக்கு கலக்க போறோம்னு நினைக்கிறேன். ஆமா, நம்ம எல்லாரும் சேர்ந்து எதுல பண்டி போக போறோம்? உங்க அம்மா ஏதாவது டாக்ஸி இல்ல பஸ் ஏதாவது புக் பண்ணிருக்காங்களா?
நீ வேற நான்சி, போன வாரம் நான் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கும்போது என்கிட்ட சொல்லியிருக்காங்க, நான் அதையே மறந்துட்டேன். எதுல போக போறோம்னு தெரியல. அங்க பாரு, ரோஸும் உன் லக்கேஜை பேக் பண்ணிட்டு வந்துட்டா. வா ரோஸ், லக்கேஜை இறக்கி வை வா. அப்பாடா அண்ணா, பத்து நாள் லீவுக்கு எங்க போக போறோம்னு நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருந்தேன்னா, நல்ல வேலைண்ணா, நம்ம ஊருக்கு போனா சூப்பரா ஜாலியா பொழுது போகும். பெரியமா என்ன நான் இன்னும் வரலையா?
டே பண்டி, என்னடா இது? அந்த டிரைவர் திடீர்னு கடைசி நிமிஷத்தில் ஃபோன் பண்ணி பஸ்ஸு பங்க்சர் ஆயிருச்சு, ஒன்றும் பண்ண முடியாது, வேற வண்டி ஏற்பாடு பண்ண சொல்கிறாரு. இப்போ என்னடா பண்ணுறது? உனக்கு தெரிஞ்ச ஏதாவது டிரைவர் நம்பர் இருக்காடா?
அம்மா, பத்து நாள் லீவுக்கு எல்லாரும் ஊருக்கு போவாங்கம்மா, கடைசி நிமிஷத்துல வண்டி எல்லாம் கிடைக்காது. நீங்க என்கிட்ட முன்னாடியே சொல்ல வேண்டியது தானம்மா, இப்ப வந்து சொல்றீங்க.
சரி இருடா, டிம்பிளோட அப்பா கால் டாக்ஸி தானே ஓட்டிக்கிட்டு இருக்காரு, அவர்கிட்ட எதுக்கோ ஒரு வார்த்தை கேட்டு பார்க்குறேன். அதுவும் அவரும் கடைசி நிமிஷத்தில் என்ன சொல்லுவாரோ என்னமோ தெரியல. கடவுளே, வண்டி இருந்தால் பரவாயில்ல, இல்லாட்டி மாறி மாறி பஸ்ஸில் போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
நான்சி, எங்க அம்மா வந்தாங்கன்னா நான் இங்க பக்கத்துல வண்டி ஏற்பாடு பண்ண போயிருக்கேன்னு சொல்லு நான்சி, சரியா?
ஏ பண்டி, நீ எங்க பண்டி போற இந்த நேரத்துல? ஏ பண்டி, சொன்னா கேளு, போகாத.
நான்சி அக்கா, நீங்க கவலைப்படாதீங்க, பண்டி அண்ணா வரும்போது ஒரு சூப்பரான வண்டியோட தான் வருவாரு பாருங்க.
ஹை டேய் சிண்டு, அங்க பாரு, பண்டி என்ன வண்டி எடுத்துட்டு வந்திருக்கான்னு பாரு. மாட்டு வண்டி தான்டா எடுத்துட்டு வந்திருக்கான்.
ஏய் நான்சி, பாத்தியா? நம்ம எல்லாரும் இந்த வருஷம் ஊருக்கு இந்த மாட்டு வண்டியில தான் போக போறோம். எல்லாரும் வாங்க. அண்ணா, மாட்டு வண்டியில போறதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா ஒரே ஒரு வண்டியில எப்படின்னா இத்தனை பேர் போக முடியும்? போங்கன்னா நீங்க, இது பத்தவே பத்தாது. டே சிண்டு, அதெல்லாம் நான் யோசிக்காம இருப்பேனா? நீ முதல்ல எங்க அம்மாவை கூப்பிட்டு டென்ஷன் ஆக வேண்டாம்னு சொல்லு. அம்மா வாங்கம்மா, இங்க பாருங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த மாட்டு வண்டியிலேயே போயிடலாம்.
டே பண்டி, என்னடா இது மாட்டு வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்க? மாட்டு வண்டியில் போகிறதெல்லாம் ஓகே தான்டா, எப்படிடா இத்தனை பேர் சேர்ந்து ஒரே வண்டியில் போக முடியும்? இன்னொரு வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கலாம்ல.
அதெல்லாம் பின்னாடி வந்துட்டே இருக்குமா, கொஞ்சம் அப்படியே பின்னாடி திரும்பி பாருங்க. நீங்க போய் நான்சி அம்மா கிட்ட, டிம்பிள் அம்மா கிட்ட எல்லாத்திட்டையும் போய் லக்கேஜ் மட்டும் எடுத்துட்டு வர சொல்லுங்க, போங்க.
இன்னொரு மாட்டு வண்டி கூட வந்துட்டு இருக்கா? அப்பாடா, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. மாலா மாலா, எல்லாத்தையும் பேக் பண்ணு மாலா.
ஐயோ, மாடு நிக்க மாட்டேங்குது. வண்டி அண்ணா, மாடை நிக்க சொல்லுங்க. ஏய் ஏய் ஏய், நில்லு நில்லு, போகாத, நில்லு நில்லு.
டேய் பண்டி, இந்த ராகுல் எங்கடா புடிச்ச?
இவன் கிட்ட சொல்லி மாட்டு வண்டி ஓட்டிட்டு வர சொல்லிருக்க, இவன் கரெக்டா ஓட்டுவானா?
இவங்க வீட்டு பக்கத்துல அந்த மணி அண்ணன் இருக்காரு பாரு, அவர்கிட்ட தான் இந்த மாட்டு வண்டி வாங்கிட்டு வந்தேன். இவனும் வர்றேன்னு சொன்னான். சரி வேற வழி இல்லைன்னு சொல்லி இவனையே ஓட்டிட்டு வர சொல்லிட்டேன். கொஞ்சம் பரவாயில்ல நான்சி, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
என்ன பரவாயில்லன்னு சொல்றீங்க? இந்த ஏரியாலேயே வச்சு சூப்பரா நான் தான் வேகமா மாட்டு வண்டி ஓட்டிட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்ல, ஊருக்கு உங்க கூட நானும் வர்றேன். இந்த மாட்டு வண்டியை நான் தான் ஓட்டிட்டு வர போறேன். யார் யாரெல்லாம் என் கூட வர விருப்பப்படுறீங்க கை தூக்குங்க.
டேய் ராகுல், அதெல்லாம் ஒத்துக்க முடியாது. நான் தான் இந்த மாட்டு வண்டி ஓட்டிட்டு வருவேன், புரியுதா? வண்டி அண்ணா எல்லாம் உங்கனால வந்துச்சுண்ணா. இங்க பாருங்க, இந்த மாட்டு வண்டி எடுத்துட்டு வந்ததும் இல்லாம அதுக்கு பெயிண்ட் கூட அடிக்காம வச்சிருக்கீங்க. உங்க மாட்டு வண்டி மட்டும் எப்படி கலர்ஃபுல்லா இருக்கு பாருங்க, அதுக்கும் பெயிண்ட் அடிச்சிடலாம்ண்ணா.
அதுக்கு பெயிண்ட் அடிக்காட்டி என்னடா இப்போ ஊருக்கு போய் அடிச்சுக்கலாம். இன்னும் பத்து நிமிஷத்துல கிளம்பணும்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல. நீங்க முதல்ல உங்க லக்கேஜ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்து உட்காருங்க. போய் எங்க அம்மா உங்க அம்மா எல்லாத்தையும் கூட்டிட்டு வாங்க போங்க.
பண்டி, அவங்க வர்றதுக்கு எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ள நம்ம குவிக்கா ட்ரை ஆகுற மாதிரி ஒரு பெயிண்ட் அடிச்சிடலாமே.
டேய் பண்டி, என்னடா இது, வண்டி எடுத்துட்டு வந்துட்டீங்களா? டேய், இந்த கூடையை இங்க வச்சுட்டு போறேன், நாங்க வர்றக்கு இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஆகும்டா.
ஓ, நீங்க இப்பதான் முறுக்கு சுட்டுட்டு இருக்கீங்களா? சரி சரி, சுட்டுட்டு மெதுவாவே வாங்க, எங்களுக்கும் ஒரு சின்ன வேலை இருக்கு. நீங்க வர்றதுக்குள்ள நாங்க அந்த வேலையை முடிச்சு வச்சிடறோம் ஆண்டி, போங்க.
ஏண்டா, எங்களுக்கு தான் முறுக்கு சுடுற வேலை இருக்கு, உங்களுக்கு என்ன வேலை இருக்கு? சரி என்னவோ பண்ணுங்க. டேய் ராகுல், இந்த கூடையை இந்த மாட்டு வண்டியில வச்சுட்டு போறேன்டா, எதுவும் தொலைச்சு போடாத.
ஏ நான்சி, அவங்க போனோடனே அந்த பெயிண்ட் போய் எடுத்துட்டு வா நான்சி, நம்ம பெயிண்ட் அடிக்க ஆரம்பிக்கலாம். அண்ணா அண்ணா, உங்க மாட்டு வண்டியோட மேட்சிங் ஆகுற மாதிரியே அடிக்கலாம்ண்ணா. பெயிண்ட் அடிக்கிறதெல்லாம் ஓகே, எல்லாரும் தள்ளி நின்னுக்கோங்க. இது ரொம்ப ஃபாஸ்டா ட்ரை ஆகுற பெயிண்ட், அதனால எல்லா இடத்துலயும் ஸ்ப்ரே ஆகும், புரியுதா? யாரும் கிட்ட நிக்க கூடாது, எல்லாரும் தள்ளி நின்னுக்கோங்க. கீழே தரையில எல்லாம் பெயிண்ட் ஆகக்கூடாதுங்கிற தான் இந்த மாதிரி பேப்பர் போட்டிருக்கேன்.
என்ன பண்டி, நீ குடுக்குற பில்டப்பை பார்த்தா எங்களுக்கே பயமா தான் இருக்கு. எங்க ஃபேஸ்ல எல்லாம் பெயிண்ட் ஆயிருமா?
நீ இப்ப நிக்கிற இடத்துலயே நீ நின்னா பெயிண்ட் ஆகாது நான்சி, நீ கிட்ட வந்தீங்கன்னா தான் பெயிண்ட் ஆகும். இது காத்துலயே பறக்கும், சரியா? இந்த பெயிண்ட் தான் ரொம்ப ஃபாஸ்டா ட்ரை ஆகும், அதனாலதான் அடிக்கிறேன். ஆனா எங்கிட்ட கொடுங்க, நான் எப்படி இப்ப வேகமா அடிக்கிறேன்னு பாருங்க.
அப்பா, இதுவே பயங்கர ஸ்மெல்லா இருக்கு. போதும் பண்டி.
அது எப்படிக்கா போதும்னு சொல்றீங்க? வீலுக்கு பாருங்க, வீலுக்கும் பாடிக்கும் ஒரே கலர்ல இருக்கு. பண்டி அண்ணா, வீலுக்கு மட்டும் ரெட் கலர் மாத்தி அடிச்சாதானா நல்லா இருக்கும். ஆமா நான்சி, அடிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டோம், முழுசா அடிச்சிடலாமே. வீலுக்கு மட்டும் நான் ரெட் அடிக்கிறேன், நீங்க நியூஸ் பேப்பர் வச்சு கவர் பண்ணுங்க. இல்லாட்டி அந்த ரெட் திரும்பவும் வந்து பாடியில போய் அடிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, திரும்ப முதல்ல இருந்து அடிக்க வேண்டியதாயிரும். ரெட்டு பாத்தீங்களா எவ்வளவு திக்கா இருக்குன்னு? அண்ணா, இந்த ரெட் அடிச்சோம்னு வச்சுக்கோங்க, அப்படியே நம்ம மாட்டு வண்டியே புதுசு மாதிரி பல பலன்னு ஆயிரும்ண்ணா. நீங்க சொன்ன மாதிரி இந்த மஞ்சள் கூட சரியா பிடிக்க மாட்டேங்குது. ரெட்டு லைட்டா அடிச்சாலே பயங்கரமா பிடிக்குதுண்ணா.
ஐயோ பண்டி, நீங்க பண்ணிட்டு இருக்க வேலை நம்ம யாருமே இதுல உட்கார முடியாதுன்னு நினைக்கிறேன். இது காயறக்கே ஒரு நாளைக்கு மேல ஆகும். உங்க அம்மா சாரியில எல்லாம் நல்லா பெயிண்ட் பிடிக்க போகுது.
நான்சி, நான் தான் உங்ககிட்ட சொன்னேன் இல்ல, இது அடிச்சோம்னா பத்தே நிமிஷத்துல காத்துலயே கரைஞ்சிரும் நான்சி, அதெல்லாம் ஒண்ணும் பிடிக்காது. அண்ணா அண்ணா, அப்படியே அந்த இன்னொரு சைடு வீலுக்கு அடிச்சிருங்கண்ணா, இல்லாட்டி மேட்சிங்கா இருக்காது. சூப்பர்டா சிண்டோ, நீ சொன்ன மாதிரி மாட்டு வண்டியோட பாடிக்கு எல்லோ அடிச்சாச்சு, வீல் ரெண்டுக்கும் ரெட் அடிச்சாச்சு, அவ்வளவுதான். பத்து நிமிஷம் கழிச்சு மாட்டை கட்டிட்டு நம்ம கிளம்ப வேண்டியதுதான் ஊருக்கு. ஏ ரோஸ், லில்லி, லோட்டஸ் வாங்கப்பா. என்னப்பா எல்லாரும் நீங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? சீக்கிரமா வாங்க.
பண்டி, நான் கொஞ்ச நேரம் நின்னுட்டே வரட்டுமா? எனக்கும் இந்த மாட்டு வண்டியில நின்னுட்டே வரணும்னு ஆசையா இருக்கு. ஏ ரோஸ், உங்களுக்கெல்லாம் நின்னுட்டு வர்றதுக்கு பழக்கம் இல்ல, நான்சிக்கு எனக்கெல்லாம் பழக்கம் இருக்கு. அதனால நீ லில்லி லோட்டஸ் எல்லாம் நல்லா புடிச்சு உட்காந்துக்கோங்க, புரியுதா? மாட்டு வண்டி வேகமா போகிறப்ப வண்டி ஆடும், நீங்க கீழே விழுகிறதுக்கு கூட சான்சஸ் இருக்கு. ஆண்டி ஆண்டி அப்படியே அந்த லக்கேஜை மட்டும் எடுத்து மாட்டிருங்க ஆண்டி.
ஏண்டா சூட்கேஸை கூட எடுத்துட்டு உட்கார மாட்டீங்களா? சரி, அந்த பலகார கூடையெல்லாம் எங்க வண்டியில வச்சுக்கிறோம்டா.
வாங்க வாங்க வாங்க, எங்க மாட்டு வண்டியில போறவங்க எல்லாம் சீக்கிரமா வாங்க. எங்க வண்டி தான் இருக்கிறதுலே வேகமா போகும்.
மாலா, அந்த பலகார கூடையெல்லாம் எடுத்து வச்சுட்டு வா மாலா, நான் எடுத்து வச்சுக்கிறேன். டேய், இந்த வேகமாக போகிற வேலையெல்லாம் இருக்கக்கூடாது. இது ஒன்றும் கார் இல்லடா, மாட்டு வண்டி, மெதுவாக தான் போகணும்.
டேய் ராகுல், ஆமாண்டா, லில்லி அக்காவுடைய அம்மாக்கெல்லாம் மாட்டு வண்டியில வர்றது புதுசு, புரியுதா? நம்ம வேகமா போனோம்னா அவங்க பயந்துக்குவாங்க. அதனால நம்ம மெதுவா போலாம். வேணும்னா நம்ம ரெண்டு தனியா போகும்போது வேணா வேகமா போய்க்கலாம்டா.
டேய் இருடா சிண்டு, அந்த பலகார கூடையெல்லாம் எடுத்து மாட்டிக்கிறேன். எங்க அந்த லட்டு கூட? ஆ, இதை நான் மடியிலேயே வச்சுக்கிறேன்.
பெரியமா, இந்த லட்டு முறுக்க ஏத்தியே மாடால இழுக்க முடியாது போல இருக்கு தெரியுமா? அவ்வளோ வெயிட்டா இருக்கு பெரியமா. டே சிண்டு, அந்த கதையெல்லாம் இருக்கட்டும். என்ன ஃபாலோ பண்ணிட்டு மெதுவா தாண்டா வரணும். என்ன ஓவர் டேக் பண்ணிட்டு வேகமா போக கூடாது.
நீ கவலைப்படாதடா பண்டி, நான் பார்த்துக்கிறேன். இந்த சிண்டு பையன் என்னை மீறி அதெல்லாம் வேகமாக போயிட மாட்டான்.
அண்ணா, மெதுவா போயிட்டு இருந்தா பாட்டி வீட்டுக்கு போறதுக்கு மணி பத்தாயிரம். நான் கொஞ்சமாவது வேகமா போங்கண்ணா.
ஏண்டா சிண்டு, இப்பவே கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருக்கு. இடையில சாப்பிட்றதுக்கு நிறுத்துவீங்கல்ல? சாப்பிடாட்டி கூட பரவாயில்லடா, எனக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு காஃபி குடிக்கணும். அதுக்காக எங்கேயாவது ஒரு டீ கடையை பார்த்து நிறுத்துங்கடா.
ஆண்டி, அதெல்லாம் கவலைப்படாதீங்க, நல்லா சாப்பிடுற கடையாவே பார்த்து நிறுத்துறேன். ஓகே, போலாம் போலாம் போலாம், கிளம்பு. நான்சி, நல்லா புடிச்சு நின்னுக்கோ. ஹையா, ஜாலி ஜாலி ஜாலி. நாங்க பத்து நாள் ஊருக்கு பாட்டி வீட்டுக்கு போறோம். Bye bye.